நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் நாங்கள் தியானிக்க போகிற ஒவ்வொரு வார்த்தைகள் ஆண்டவரே, வசனங்கள் எங்கள் வாழ்வுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் அமைய நீர் உதவி செய்தருளும். கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் ஒன்று கொரிந்தியருடைய புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஒரு வசனத்தை நாம் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். தெரிந்த வார்த்தை, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. அன்பு தேவனிடத்திலிருந்து நமக்கு உண்டாயிருக்கிறது. தேவன் இந்த உலகத்தின் மேலே அன்பு வைத்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்காகவும் தன் ஜீவனை கொடுத்ததினால் அன்பு உண்டாயிருக்கிறது. அன்பு என்றால் என்ன? தன்னை சிநேகிக்கிறவர்களையே சிநேகித்தால் அது அன்பா? இல்லை. நம்மை பகைக்கிறவர்களுக்கு, நமக்கு விரோதமாய் காரியங்களை செய்கிறவர்களை நேசித்தால் அதுதான் அன்பு. ஒருவேளை ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார். இந்த தேவனின் அன்பு ஒரு காலம் மாறாது, ஒரு காலம் மாறாது. கற்பனையாய் ஒரு கதை ஒன்றை சொல்லுவார்கள். துறவி ஒருவர் கடற்கரை வழியாய் அப்படி நடந்து போய்கொண்டிருந்த பொழுது கடற்கரையிலே வந்த ஒரு தேள் அப்படி இந்த கடற்கரை மணலிலே ஊர்ந்து போய்கொண்டிருந்த பொழுது ஒரு சின்ன அலை வந்து இந்த தேளை உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. தேள் அப்படி மூச்சு திணறுது, தண்ணீரிலே வாழ முடியாது. அந்த தண்ணீர் அதை இழுத்து கொண்டு உள்ளே போகுது. அடுத்த அலை அப்படி கரைக்கு கொண்டு வருது. சரி, நம்ம தப்பிச்சிடலான்ட்டு வேகமாக தேள் நடந்து போகுது. மறுபடியும் அலை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அப்படி மூச்சு திணறதை பார்த்த இந்த துறவி தேளின் மேல் இரக்கம் கொண்டார். ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி மெதுவாய் தன்னுடைய கையை அந்த தேளுக்கு அடியிலே, அந்த தண்ணீருக்கு அடியிலே அப்படி கொடுத்து அந்த தேளை கொண்டு வந்து கரையிலே தள்ளி இறக்கி விட்டார். அந்த தேள் அவரை கொட்டியது. பயங்கர வலி.
தேள் கொட்டிவிட்டு மறுபடியும் அந்த தண்ணீரை நோக்கித்தான் போகிறது. கொஞ்ச தூரம் போகும் பொழுதே மறுபடியும் ஒரு அலை அந்த தேளை இழுத்து செல்வது. தேள் மூச்சு முட்டி திணறுகிறது. மறுபடியும் இந்த துறவி போய் அந்த தேளை எடுத்து கொண்டு வந்து வெளியே விடுகிறார். அந்த தேள் மறுபடியும் அவரை கொட்டுகிறது. இதை இங்கே பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதன், இந்த துறவியினுடைய செயல் அவனுக்கு பைத்தியகாரத்தனமாய் புரியலை. துறவினிடத்தில் போய் கேட்டார், ஐயா, அந்த தேள் தான் மறுபடியும் மறுபடியும் உன்னைய கொட்டுது இல்லை, ஏன் திரும்ப திரும்ப அதை கொண்டு வந்து காப்பாற்றுற? இப்போ துறவி சொன்னாராம், கொட்டுவது தேளினுடைய இயல்பு, காப்பாற்றுவது என்னுடைய குணம். அது அது குணத்தில் எவ்வளவு உறுதியாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு உதவியே செய்யறவனா இருந்தாலும் அது கொட்டும். அது வேலையில் அது எவ்வளவு ஸ்ட்ராங்காக எவ்வளவு உறுதியாக இருக்குதோ அதே மாதிரி என்னுடைய இரக்க குணத்தை காண்பிக்கிறதுல நானும் அவ்வளவு உறுதியாக நான் இருக்க வேண்டாமா? அதுதான் கடவுளின் அன்பு. நாம் அவரை காட்டி கொடுத்தாலும், நாம் அவரை நம்பாமல் நாம் அவருக்கு துரோகம் பண்ணினாலும் அவர் நமக்கு துரோகம் பண்ணாதவர். அவர் நமக்கு துரோகம் பண்ணாதவர். இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தார். சூரியனை, சந்திரனை, வெயிலை, மழையை கொடுத்தார். நல்லவனுக்கு மட்டுமா கொடுத்தார்? இந்த பூமியில் உள்ள எல்லாருக்கும் தான் கொடுத்தார். கோயிலை இடிக்கணுங்கிறான், கிறிஸ்தவங்களை கொல்லணுங்கிறான், ஆண்டவரே எனக்கு பிடிக்காதுங்கிறான். அவனையும் ஆண்டவர் தான் ஆசீர்வதிக்கிறார். அவனையும் ஆண்டவர் தான் ஆசீர்வதிக்கிறார். இறைவனுடைய அன்பு மாறாது. இப்போது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுள் உன்மேல் வைத்த அன்பு ஒரு நாளும் மாறாது, ஒரு நாளும் மாறாது. நீ அவரை மறுதலித்தாலும் அவர் உன்னை மறுதலிக்க மாட்டார். அன்பே உருவான தெய்வம். நாம் அவருக்கு விரோதமாக எத்தனை காரியங்களை செய்தாலும் அவர் தம்முடைய அன்பினாலே நம்மை மன்னித்து நமக்கு மறுபடியும் ஒரு உயிர் பிச்சை அவர் தருகிறார். ஒரு முறை யோவான் எட்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது, ஆண்டவர் இடத்திலே ஒரு பெண்ணை கொண்டு வந்தார்கள். இவள் விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிபட்டவள். மோய் மோசேயினுடைய பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இவளை கல்லெறிந்து கொல்லதுக்கு வந்திருக்கிறோம், நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. அதுலேயும் ஆண்டவர் எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கலாமா, குறை கண்டுபிடிக்கலாமான்னு தான் கேட்டாங்க. இப்போ ஆண்டவர் சொன்னார், உங்களில் பாவமில்லாதவன் எவனோ அவன் முதல் கல் எரியட்டும்னு. எல்லாரும் மனதிலே குத்தப்பட்டவர்களாய், நம்மளும் பாவி தானே, நம்மளும் தானே தப்பு செய்கிறோன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த அம்மாவை பார்க்குறாரு, ஒருத்தர் இல்லை, அந்த அம்மா மட்டும் இருக்கு. ஏம்மா உன்னை ஒருத்தரும் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கலையா, கல்லை விட்டு எரியலையா? இல்லை ஆண்டவரே அப்படின்னா. ஆண்டவர் சொன்னார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கலை, நீ போ, இனி பாவம் செய்யாதே, நீ போகலாம், இனி பாவம் செய்யாதே. அன்பு, கடவுளின் அன்பு. அவரிடத்திலே திரும்ப திரும்ப வந்து அழுகிற ஒரு மனிதனை பார்த்து, நீ போகலாம், ஆனால் இனிமே பாவம் செய்யாத, அப்படித்தான் அவர் நம்மை அனுப்புகிறார். ஆண்டவர் இந்த பெண்ணை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்போ அவ பண்ற தவறு அவருக்கு உடந்தையா? அவர் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாரா? நிறைய பேர் பேசுகிறான், நீ கர்த்தருக்குள்ளே வந்துட்ட, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் என்ன பாவம் செய்தாலும் உன்னை ஆண்டவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், உன்னை பரலோகம் கொண்டு வந்துருவார்னு. இல்லை இல்லை, ஆண்டவர் இந்த இடத்துல கொடிய விபச்சார பாவம் ஆண்டவருக்கு பிடிக்காது, அவருக்கு தண்டனை உண்டு. ஆனால் அந்த பெண்ணை ஏன் மன்னித்தார் ஆண்டவர்? ஒருவேளை பெண்ணுங்கிறதுனால அவர் இரக்கம் பாராட்டிட்டாரா? இல்லை இல்லை, ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அந்த மக்கள் வந்து சொன்னாங்க, ஆண்டவரே இவளை விபச்சாரத்திலே கையுமையுமாய் பிடிச்சோன்னாங்க. அப்போ கையுமையுமா நீ விபச்சாரத்தில் அவளை பிடிச்சேன்னா அவள் கூட இருந்த அந்த ஆம்பளையும் பிடிச்சிருக்கணும்ல, அவனையும் கொண்டு வந்து நிறுத்திருக்கணும்ல. ஏன்னா மோசேயினுடைய சட்டம் சொல்லுது, விபச்சாரத்தில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிடிக்கப்பட்டால் ரெண்டு பேரையும் க பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் கல்லெறிஞ்சு கொல்லணும். ஆனால் இங்கே அந்த பெண்ணை மட்டும் கொண்டு வந்திருக்கான், அந்த ஆம்பளையை விட்டுட்டாங்க. அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் பெண்கள் தான் இந்த விஷயத்தில் தண்டிக்கப்படுகிறார்கள், ஆண்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். ஒருவேளை ஆணாதிக்க சிந்தனை என்று ஒருவேளை சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் அந்த பெண்ணிடத்தில் அந்த பெண்ணை குறித்த ஒரு பிராது அந்த மக்கள் கொடுக்கும் பொழுது அவர் கவனித்து பார்த்தார். கையுமையுமாய் பிடிக்கப்பட்டிருந்தால் இவளோடு விபச்சாரம் பண்ணின அந்த மனுஷன் இங்கே, அவனுக்கு ஒரு நீதி, இவளுக்கு ஒரு நீதியா? மோயிசன் முதல்ல மோசே கொடுத்த சட்டம் சரிசமமான சட்டம்தான், ஒழுங்கா ஒழுங்கான சட்டம். ஆனால் மக்கள் அதை கொண்டு வரும் பொழுது, மக்கள் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் பொழுது ஆண்களை விட்டு விடுகிறார்கள், பெண்களை மாத்திரம் தண்டிக்கிறார்கள், பெண்களை மாத்திரம் தண்டிக்கிறார்கள்.
அவளுக்கு மாத்திரம் விபச்சாரி என்கிற பெயரை சூட்டுகிறார்கள். அந்த ஆம்பளை தப்பிச்சு போயிடுறான், அவனுக்கு அந்த பட்டப்பெயர் இல்லை, விபச்சாரக்காரன் அப்படின்னு ஒரு முத்திரை அவனுக்கு குத்தணும் இல்லையா? ஆனால் பெண்களை மட்டுமே இந்த விஷயத்தில் தவறாய் பார்க்கிற சமுதாயத்தின் பார்வையை ஆண்டவர் வெறுத்தார். ஆண்டவர் சமூக நீதியிலும் சமத்துவத்திலும் மிகச் சரியாய் அவர் எல்லாவற்றையும் கவனித்து பார்த்தார். ஆண்டவர் அவர்களிடத்தில் சொன்ன வார்த்தை, நீ போகலாம், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளே தீர்க்கலை, நீ போகலாம், ஆனால் இனி பாவம் செய்யாத. ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறவர், ஆனால் பாவியை ரொம்ப நேசிக்கிறவர். எப்படியாவது அவன் இந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி அவருடைய மகனாய் மகளாய் மாற வேண்டும் என்பதிலே அவர் அலாதி பிரியமுள்ளவராய், அவர் மிகுந்த அன்புள்ளவர். அந்த அன்பு தான் நம்மை காப்பாற்றுகிறது. அந்த அன்பு தான் நம்மை உயிரோடு இருக்க வைக்கிறது. அவருடைய அன்பு தான் நமக்கு அற்புத சுகத்தை தருகிறது. ஆண்டவருடைய மனதுருக்கம், ஆண்டவருடைய அன்பு, மக்களை எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அங்கெல்லாம் அவருடைய உள்ளத்தில் அவர் மனதுருக்கம் உள்ள ஆண்டவராய் அவர் தன்னை நிறுத்தி இருக்கிறதை பார்க்கிறோம். திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்களுக்கு மேல் அவர் மனது உருகினார். ஆகவேதான் சாயங்காலமான பொழுது அவரிடத்தில் வந்த எந்த வியாதியஸ்தர்களையும் அவர் சுகமாக்கி அனுப்பினார். சுகமாக்கி அனுப்பினார். அவருடைய அன்பு அற்புதத்தை செய்யும். இப்பொழுதும் இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேலும் ஒரு மனதுருக்கத்தோடு தான் இருக்கிறார். உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஒருவேளை நீங்கள் அவருக்கு எதிராய் கூட இருக்கலாம், ஆனால் அவர் தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். உங்களை நேசிக்கிறார். முடிவு பரியந்தம் உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார். என்றைக்காவது என் மகன் என் மகள் என்னிடத்திலே வரமாட்டாங்களான்னு சொல்லி அவர் அன்போடு கூட காத்திருக்கிறார். ஒருவேளை சரீரத்திலே பலவீனத்தோடு வியாதிகளோடு ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவருடைய அன்பு உங்கள் பக்கத்திலே உங்களை தேடி வருகிறது. அந்த அன்பின் வல்லமைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தகப்பனே ஆண்டவரே, இந்த வேளையில பலவீனமாய் சுகவீனமாய் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ நேசிக்கிறவராய் இருக்கிறபடியினாலே உம்முடைய அன்பை அவர்கள் மேல் பொழியும்படியாக, உம்முடைய மனதுருக்கத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய் மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்மை அறியாத ஜனங்கள், உம்மை வெறுக்கிற ஜனங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு, உம்முடைய அன்பை விளங்கிக் கொள்ளும்படிக்கு தேவரீர் தம்முடைய அன்பின் கரங்களினாலே உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. தம்முடைய அன்பின் கரங்களினாலே உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குவீராக இப்பொழுது. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடுவீராக நாதா, ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவருடைய சரீரத்திலே காணப்படுகிற வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே முற்றிலுமாய் நீர் அப்புறப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Lord. தன் சரீரத்தில் உள்ள குறைபாடுகளினால், வியாதிகளினால் வைத்தியரிடத்திலே சென்று, டாக்டரிடத்திலே சென்று ஆண்டவரே லட்ச லட்சமாய் பணத்தை செலவழித்த ஆண்டவரே சற்றாகிலும் குணமாகாமல் இருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனாய் இருக்கிறபடியினாலே ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆப்ரேஷன் பண்ணக்கூட எனக்கு பைசா இல்லை, என்னிடத்துல பணம் இல்லை, நான் ரொம்ப சாதாரண மனிதன், இந்த ஆப்ரேஷனுக்கு நிறைய செலவாகும் என்று சொல்லுகிறார்கள் என்று ஏக்கத்தோடு இனி வேறு வழி இல்லை, மரணம்தான் எனக்கு என்று சொல்லி நின்று கொண்டிருக்கிற ஆண்டவரே சகோதரனை நீர் இப்பொழுது தொட்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், அவர்களை குணமாக்குவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பும் மனதுருக்கமும் தேவை உள்ள அந்த மக்கள் மேல் இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய பிரசன்னத்தின் மேன்மைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அன்பை ஆண்டவரே நாங்கள் ருசிக்கும்படி நீர் எங்களுக்கு கொடுக்கிற இந்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.